வணக்கம். அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய காலை நேர தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தில் உதவித்தொகை பெற்று கல்வி கற்க செல்லும் காசா மக்கள் தற்போது தங்களது கூட்டாளிகள் குழந்தைகளை அழைத்து வர முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன பகுதியைச் சேர்ந்த மாணவர் குழு ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் வாய்ப்பை பெற்றனர். உள்துறை அலுவலகம் ஒப்புக்கொண்ட சிறப்பு ஏற்பாடுகளின் கீழ் அவர்கள் பிரித்தானியாவிற்கு அழைத்து வரப்பட்டனர். இருப்பினும் குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் உதவித்தொகையை பெற முடியாது என்று கூறியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து உதவித்தொகை பெற்றவர்களை சார்ந்திருப்போரை ஆதரிக்க உள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேல் தங்கள் பிடியிலுள்ள பாலஸ்தீனிய சிறை கைதிகள் பலரையும் விடுதலை செய்து வருகிறது. மேலும் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் உடல்களும் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முப்பது பாலஸ்தீனிய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் நேற்று ஒப்படைத்துள்ளது. இஸ்ரேலிய சிறைகளில் உயிரிழந்த கமாஸ் குழுவினர் உட்பட முப்பது பாலஸ்தீனிய கைதிகளின் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. காசா முனையில் கமாஸ் குழுவினரால் நிர்வகிக்கப்பட்டு வரும் சுகாதாரத்துறையிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவிற்கு பிரவேசிக்கும் எதிரிகளின் எண்ணிக்கையை மிக கடுமையாக குறைப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கு மொத்தம் ஏழாயிரத்து ஐநூறு பேருக்கு மட்டும் எதிரி அந்தஸ்து வழங்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். மற்ற தரப்பினரும் நியாயமான மற்றும் மரியாதைக்குரிய பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருந்தால் ஈரான் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக உள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி கூறுகின்றார். பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. ஆனால் பேச்சுவார்த்தை என்பது கட்டளையிடுதல், உத்தரவு பிறப்பித்தல் மற்றும் மிரட்டுதல் ஆகியவற்றில் இருந்து வேறுபட்டது. இதே கடந்த நாட்களிலும் மேற்கத்திய நாடுகளும் செய்து வந்தது. பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் தரப்பினர் சமமான அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கும் போதெல்லாம் பரஸ்பர மரியாதை மற்றும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்கள் இல்லாமல் ஒரு உடன்பாட்டை எட்டுவதை நோக்கமாக கொண்டால் ஈரான் இஸ்லாமிய குடியரசும் தயாராக உள்ளது என்று அராக்சி வியாழக்கிழமை தெரிவித்தார். அமெரிக்கா மிரட்டி எங்களை அடிபணிய வைக்க முடியாது என்றும் சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு எப்போதும் ஈரான் தயாராக இருப்பதாகவும் ஆணித்தரமாக அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார்.
இந்து சமுத்திரத்தில் அமைந்துள்ள டியாகோ கார்சியா தீவுக்கு அருகில் அமெரிக்காவும் இந்தியாவும் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் பயிற்சியை மேற்கொண்டுள்ளன. இப்போர் பயிற்சியில் அமெரிக்க இந்திய கடற்படைகள் பங்கு பற்றியதாக அமெரிக்க கடற்படையின் ஏழாவது படைப்பிரிவு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த இக்கூட்டு பயிற்சியின் ஊடாக நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் திறன்கள் மற்றும் கடல்சார் கள பயிற்சிகளை மேம்படுத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த பயிற்சியின் ஊடாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை பாதுகாப்பதற்கான எங்கள் கூட்டுத்திறன்கள் வலுவடைந்துள்ளது என்றும் அப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாட்டு படையினரும் கடலில் அதிநவீன தகவல் பகிர்வு மற்றும் ஒத்துழைப்புக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கான பயிற்சிகளுக்குரிய செயல்பாட்டு திட்டமிடலில் இணைந்து செயற்பட்டனர். சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நெருப்புடன் விளையாடுகிறார்கள் என்று பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் இருந்து வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு கூட எல்லையில் இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வந்தன. கடந்த ஒன்பதாம் தேதி காபூலில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்று தலிபான்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதையடுத்து இரு நாடுகளிடையேயான சண்டையை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை துருக்கி, கட்டார் தலைமையில் நடைபெற்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியிலே முடிந்தது. பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸ் அவரது தம்பி ஆண்ட்ரூவின் இளவரசர் பட்டத்தை பறித்து அவரை அரண்மனையில் இருந்து வெளியேற்றியிருக்கின்றார். அறுபத்தி ஐந்து வயது ஆண்ட்ரூ காலம் சென்ற எலிசபெத் அரசியாரின் இரண்டாவது மகன். ஆண்ட்ரூ இனி கிழக்கு இங்கிலாந்தில் தனிப்பட்ட வீட்டில் தங்குவார் என்று அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. மறைந்த பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவருக்கு இருந்த தொடர்புகளால் ஆண்ட்ரூ மீது நடவடிக்கை எடுக்க நெருக்குதல் வந்தது. குற்றச்சாட்டுக்களை ஆண்ட்ரூ மறுக்கும் நிலையில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டதாக அரண்மனை குறிப்பிட்டுள்ளது. வியட்நாமில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்வடைந்துள்ளதோடு பதினோரு பேரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக வியட்நாமின் மத்திய பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெய்து வருகின்றமையால் கியூ மற்றும் கோய் ஆன் நகரங்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளன. இருப்பினும் நீர்மட்டம் தற்போது குறைய தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதற்கு இஸ்ரேல் சாக்குப்போக்குகளை கண்டுபிடிக்க முயற்சிப்பதாக துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் குற்றம் சாட்டியுள்ளார். அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் இஸ்ரேலின் மோசமான பதிவு அனைவருக்கும் தெரியும் என்றும் இஸ்தான்புல்லில் நடந்த டிஆர்டி உலக மன்றத்தில் உரையாற்றும் போது எர்டோகன் கூறினார். அதனால் தான் போர் நிறுத்தத்தை பாதுகாப்பதும் நமது காசா சகோதர சகோதரிகளுக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதும் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுத்த பின்னரே காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப தொடங்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு கஞ்சா கடத்தி வரும் சம்பவம் அதிகரித்துள்ள நிலையில் அதன் பின்னணியில் உள்ளவர்களை கண்டுபிடிப்பது சுங்கத்துறையினருக்கு சவாலாக இருந்து வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமான நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. விமானங்களை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சட்டவிரோத செயல்களுக்கு விமான பயணத்தை பயன்படுத்தவும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து பதப்படுத்தப்பட்ட உயர் ரக கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் தமிழகத்துக்கு கடத்தி வரப்படுவது அண்மை காலமாக அதிகரித்துள்ளது. இதன் பின்னணியில் மிகப்பெரிய அளவிலான சர்வதேச போதைப் பொருட்கள் கடத்தும் கும்பல் மூளையாக செயல்பட்டு வந்தாலும் கடத்தலில் ஈடுபடும் நபர்கள் உட்பட ஒரு சிலர் மட்டுமே கைது நடவடிக்கைக்கு ஆளாகின்றனர். சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் கடற்கரையில் நான்கு பெண்களின் சடலங்கள் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கும்மிடிப்பூண்டி இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி உள்ளிட்ட நான்கு பெண்களின் உடல்களை இவ்வாறு கரையொதுங்கியுள்ளது. கடலலையில் சிக்கிய கல்லூரி மாணவியை காப்பாற்றிச் சென்ற பெண்களும் அலையில் சிக்கி பலியாகியுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. கடலலையில் சிக்கி கல்லூரி மாணவி ஷாலினி, தேவகி செல்வம், பவானி, காயத்ரி ஆகியோரே இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலிய தாக்குதல் தொடர்பாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி மூன்று ஐநா ஊழியர்கள் விசாரணை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். ஆகஸ்டில் உயர்மட்ட ஹவுதி தலைவர்களை கொன்ற வான்வழி தாக்குதலில் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் உள்ளூர் ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று ஏமனின் ஹவுதி அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சர் அப்துல் வாஹித் அபுராஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் ஏமனின் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகள் நடத்தும் அரசாங்கத்தின் பிரதமர் மற்றும் பல அமைச்சர்கள் தலைநகர் சனாவில் கூடிய போது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் மூத்த அதிகாரிகள் உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கான்யூனிஸ் நகரின் கிழக்கு பகுதிகளின் சில பகுதிகளை இஸ்ரேல் பீரங்கி மற்றும் வான்வழி தாக்குதல் மூலம் தாக்கி வருவதாக கூறப்படுகின்றது. நேற்று அதிகாலை முதல் இவ்வாறு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இவ்வாறு இஸ்ரேலின் தாக்குதல்களினால் பல கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.